ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் லக்ஷ்மி வெங்கடேசன். நான் கரூரில் வாங்கல் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கிறேன். பிஎஸ்சி பிஎட் முடிச்சுட்டு வீட்டில் இருந்தே ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய லேடிஸ் தேவைப்படுறாங்க. நீங்கள் இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, ஒர்க் போயிட்டே இருக்கிறீங்க, உங்களுடைய வருமானம் பத்தலைனாலும் சரி, அல்லது காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எங்களுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த ஜாப் பண்ணுறதுக்கு நம்ம கையில் ஒரு மொபைல் ஃபோன் இருந்தால் போதும், நல்ல நெட் கனெக்ஷன் இருந்தால் போதும். அது தவிர வீட்டை விட்டு யாரெல்லாம் வெளியில் போக முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறீங்களோ அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஜாப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி காலேஜ் முடிச்சுட்டே இருப்பீங்க, ஆனாலும் வெளியில் போய் எந்த ஒரு ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்க மாட்டீங்க, படிச்சிருப்பீங்க, ஆனாலும் உங்கள் படிப்பு வேஸ்ட்டாக தான் இருக்கும், வீட்டில் தான் இருப்பீங்க. ஸோ வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஜாப் ஒரு சூப்பரான ஜாப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம கையில் எல்லார் கையிலையுமே மொபைல் ஃபோன்னு ஒன்று வச்சுருக்கோம். அதன் மூலமாக டைமை வேஸ்ட் பண்ணாமல் நமக்கு கிடைக்கிற நேரத்தை ஒரு நல்ல வருமானம் எடுக்கக்கூடிய ஒரு ஜாப்பாக எடுத்து பண்ணும்போது நமக்கு தேவையான நம்மளுடைய விருப்பங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நம்மளால் செஞ்சு முடிக்க முடியும். நம்மளுடைய ஃபேமிலிக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்க முடியும். ஸோ கண்டிப்பாக 8883924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. நாங்கள் எப்படி இன்கம் எடுக்கிறோமோ அதே மாதிரி உங்களுக்கும் எப்படி இன்கம் எடுக்கணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்து உங்களுக்கு ஃபுல் ட்ரைனிங் கொடுத்து உங்களை வந்து இந்த ஜாப் எடுத்து பண்ண வச்சு உங்களையும் எங்களை மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கி காட்டுறோம். Thank you so much.